அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக நடந்து கொண்டிருந்த ஹீலிங் பயிற்சி கொஞ்ச நாளாக நடக்காமல் இருக்குது ஆன்லைன் மூலமாக. ஏன் அப்படிங்கிறதுக்கான விளக்கமும், இந்த பயிற்சி தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை நான் முழுவதுமாக இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். யாரெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிற கலை நாம் கற்றுக் கொடுத்தோம். ஆழ்மன பயிற்சி அப்படிங்கிற கலை நாம் கற்றுக் கொடுத்தோம். வெளிநாடுகளில் என்னவெல்லாம் அற்புதங்கள் நடந்திருக்கு, ஒரு ரஷ்ய புரட்சியின் போது எப்படி ஒரு ஹிப்னாட்டிச கலை பயன்பட்டது, மெஸ்மரிசம்னா என்ன, ஹீலிங் அப்படிங்கிறது என்ன, நிறைய சித்தர்களுக்கு ஹீலிங் வாய்க்கப்பெற்றது அது எப்படி, இதெல்லாம் சொன்னோம். இயேசுநாதர் ஒரு பெரிய ஹீலராக இருந்தார் எப்படி, முகமது நபியின் பின்னாடி ஒரு கொள்கை கூட்டம் கூடியது அது எப்படி, இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்தோம். உங்களாலையும் ஹீலர் ஆக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைச்சோம். ஒரு மிகச்சிறப்பான ஒரு கல்வியாக நம்ம கொண்டு வந்தோம். இறை நம்பிக்கையோடு இந்த பயிற்சி நடந்தது. இறை வணக்கம், இறைவனை வணங்குதல், திருமந்திரத்தை பற்றி சிந்தித்தல், இதெல்லாமே நாம் பயிற்சியின் மூலமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். எப்போதும் நடக்கக்கூடிய நம்ம ஆழ்மன பயிற்சிகள்லேருந்து ரொம்ப அதிகமான வித்தியாசப்பட்டு ஒரு பிரமிப்பான பிரம்மாண்டமான மூச்சு பயிற்சியையும் இந்த பயிற்சியின் மூலமாக நாம் துவக்கம் செஞ்சோம். மெஸ்மரிசம் ஆரம்ப நிலையில் இருக்குது நம்ம பயிற்சியின் மூலமாக. டெலிபதி, அதுக்கப்புறம் out of body experience program, அதுக்கப்புறம் கனவுகளினுடைய நிலை, அதை பற்றின ப்ரோக்ராம் எல்லாமே நான் வந்து ஆரம்ப நிலைகளில் அனைத்தையுமே உங்களுக்கு சொல்லி பயிற்சிகள் கொடுத்து அனைத்தையும் உங்கள் மனசில் பதிய வச்சு எல்லாமே துவக்க நிலையில் இருக்குது. ஹிப்னாட்டிசமும் அப்படிதான், ஆழ்மன பயிற்சிகளும் அப்படிதான். தினசரி உங்களை ஒரு அரை மணி நேரம் காலை மாலை பயிற்சி பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் மனதை அடக்குவது, மனதை கடப்பது, இதெல்லாம் ஒன்று ஒன்றுக்கும் வித்தியாசங்களை சொல்லி கொடுத்து, மேல் மனசுனா என்ன, ஆழ் மனசுனா என்ன, இதெல்லாம் இது வரைக்கும் நடந்தது. ஒரு முன்னோட்டமாக சொல்கிறேன்னு வைங்களேன்.
இப்போ சில பேர் அவசரமாக கூட இப்போ நினைப்பீங்க, ஏன் பயிற்சி நின்றுச்சு அப்படின்னு. ஏன் பயிற்சி நின்றுச்சுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இதனுடைய மதிப்பை உணர்ந்திருக்கிறீர்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு சோதனை. அந்த சோதனையில் சிலர் மதிப்பு உணராதவர்கள் இருந்ததுனால அந்த மதிப்பை உணராதவர்களை நீக்கிவிட்டு மதிப்பை உணர்ந்தவர்களை மட்டும் வச்சு பயிற்சி நடத்தணும். அதுக்காக தான் பயிற்சி நிற்கிது. அது ஏற்கனவே ஆன்லைனில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க தானே. நான் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக விளக்கம் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால தான் நான் வீடியோவாகவே நான் நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கலான்னு நான் ப்ரெசென்ட் பண்ணிட்டேன் உங்களுக்கு. நான் அந்த பயிற்சியை மீண்டும் துவக்கிறதுக்கு உங்கள் குழுவில் ஒரு செய்தி ஒன்று அறிவிச்சிருந்தேன், மதிப்பை உணர்ந்தவர்கள் யார் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. இந்த பயிற்சி நாம் இலவசமாக பண்ணுறோம், இலவசமாக மெஸ்மரிசம் சொல்லித்தரோம். ஆழ்மன பயிற்சி எந்த கட்டணமும் இல்லை. கழிவு நீக்க பயிற்சி கலந்துக்கிட்டீங்க, நாற்பத்தி எட்டு நாட்கள் உடலை குணப்படுத்தக்கூடிய பயிற்சியில் கலந்துக்கிட்டீங்க. மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் அப்படிங்கிற ப்ரோக்ராமில் இடையில மூவாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டி கலந்துக்கிட்டீங்க. இப்போ இந்த முதல் படி, இரண்டாம் படி, மூன்றாம் படின்னு கடந்து வந்த நிலையில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸாக நான் ஸ்பெஷல் டயட்டு கொடுத்தேன். அதை விட போனஸாக ஒரு ஸ்பெஷலான உடல் உள் உறுப்புகள், ராஜ உறுப்புகளை பற்றிய அற்புதமான தகவல்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அதுக்கடுத்து அட்வான்ஸாக போனஸாக நான் உங்களுக்கு சஷ்டி பயிற்சி கொடுக்க போகிறதுக்கு முன்ன இந்த ஹீலிங், உங்களை நீங்களே குணப்படுத்தி கொள்ளவும் நீங்கள் பிறரை குணப்படுத்தக்கூடிய அளவுக்கான the best ஹீலராக நீங்கள் மாறுறதுக்கான அற்புத பயிற்சியை நாம் ஆரம்பித்தோம். இப்போ இந்த பயிற்சி குழு, உங்கள் குழுவில் நான் வந்து ஒரு செய்தி ஒன்று அனுப்பினேன். குழுவுக்கு ஒரு நபர் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு. எதுக்காகன்னா, அது அந்த ஒரு நபரை மூலமாக மற்ற தகுதியான நபர்கள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகவும் நான் எல்லார்ட்டையும் பேசுகிறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலை இப்போதைக்கு இல்லை. அப்போ ஒரு குரூப்புக்கு ஒருத்தட்டு நம்ம சொல்லுவோம், அவங்க மற்றவங்கள்ட்ட பேசி நமக்கு சொல்லட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் வந்து கொடுத்துருந்தேன். அதில் எனக்கு இது வரைக்கும் ஃபோன் பண்ணவங்க யார் யார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணவங்க மெசேஜை பார்த்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணவங்க எம்ஆர்பி ஃபோர்லேருந்து அனுபமா ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் பர்குணன் அவங்க ஃபோன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எம்ஆர்பி டூலேருந்து அமுதா வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எம்ஆர்பி ஃபைவ்லேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. சரோஜினியா சரோஜாவான்னு தெரியலை, எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் எம்இஜே ஒன் அதிலேருந்து முருகேசன் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா எம்இஎம் த்ரீலேருந்து ஜெகதீஸ்வரி எனக்கு பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் M E J two, M R P three, M E M three இதுலேருந்துலாம் எனக்கு ஃபோன் வந்துச்சு. அவங்க பேர் நான் குறித்து வைக்கலை. எம்ஆர்பி பன்னெண்டுலேருந்து ஜெயஸ்ரீ எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
எம்இ மார்ச் எம்ஏஆர் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் நம்பர் குரூப்பில் அருண் ஜபாஸ் எனக்கு ஃபோன் பண்ணார். இவங்க எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. இது எனக்கு ஃபோன் வந்தவங்களோட டீம். இப்போ நான் சொன்னோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு ஃபோன் வந்தது அதிகமாக வராதது அதிகமாங்கிறது உங்களுக்கு உங்களுக்கு தெரியலைன்னா நான் சொல்கிறேன், ஃபோன் வராத டீம் தான் அதிகம். இப்போ நூறு குரூப் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு குரூப்புக்கு தான் ஃபோன் வந்திருக்கு. மற்ற யார்கிட்டேருந்தும் ஃபோன் நமக்கு வரல. அப்போது இந்த குழுவில் இருக்கக்கூடிய ஆர்வம் மிகுதியான நபர்களை கண்டுபிடிச்சு யாரெல்லாம் பயிற்சியில் கலந்துக்கணும்னு நினைக்கிறாங்களோ இந்த பயிற்சியை நாம் கண்டினியூ பண்ணணும். இது எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத பயிற்சின்னு ஒருத்தருக்கு புரியணும். இந்த பயிற்சி ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாலே இதெல்லாம் கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் ஒருத்தர் இருந்தால் அவங்களுக்கு நாம் பயிற்சி எப்படி கொடுக்குறது? இது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தான் இந்த பயிற்சி, ஐம்பது ரூபாய்க்கு இந்த பயிற்சி. அது ஆன்லைனில் வருவதனால, இலவசமாக வருவதனால பலர் எவ்வளவு முயற்சி எடுத்து இந்த பயிற்சியை நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணுறோம். இது வந்து அவல் பொரி கடையில் வாங்குறது ஐம்பது ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் கால் கிலோ முக்கால் கிலோ முந்திரி பருப்பு வாங்குற மாதிரி இலவசம் என்கிறதுனால போகிற போக்கில் ஆன்லைனில் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போகிற நபர்களுக்கு நாம் இந்த பயிற்சியை கொடுக்க முடியாது. இப்போ ஆன்லைன் அப்படிங்கிறதுனால என்னால் வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியல. லிங்க் வந்து சில பேர் சில இடங்களுக்கு ஷேர் பண்ணிடுறீங்க. ஆனால் இது எல்லாருக்குமான பயிற்சி இல்லை. ஒரு புதிய நபர், இப்போ நான் பேசுகிற இந்த வீடியோ பார்த்து ஒரு புது நபர் திடீர்னு வந்து எனக்கு ஹீலிங் கற்றுக் கொடுங்கன்னா நான் கற்றுக் கொடுக்க மாட்டேன். இது வந்து அந்த தரமுடைய நபர்களுக்கு மட்டும்தான் போகணும் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். அந்த தரமுடைய நபர்களை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா பயிற்சி நடத்தலாம். அவங்க வந்து சேர்ந்தாங்கன்னா பயிற்சி நடத்தலாம். இல்லைன்னா பயிற்சி நாம் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற முடிவில் தான் பயிற்சி ஸ்டாப் ஆகி இருக்குது. இந்த பயிற்சி வந்து நடத்தணும் அப்படின்னு நேற்று ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. உங்கள் டீமில் இது வரைக்கும் இந்த பயிற்சி தேவை அப்படின்னு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. ஒரு பத்து பேர் அந்த மூச்சு பயிற்சியை பற்றின தகவல்களை எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு இண்டிவிஜுவலாக மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு நிமிஷம் நான் மூச்சு கவனிக்க சொன்னேன் பாருங்கள். அந்த பயிற்சியை தொடர்ச்சியாக செய்து எனக்கு ஒரு பத்து பேர் செய்திகள் வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த பத்து பேர் செய்திகளை அனுப்பிய பிறகு தான் சரி ஆர்வமாக இருக்கீங்க போல இருக்கு, ஒரே ஒரு நபர் எனக்கு ஃபோன் பண்ணி பயிற்சிகளை நடத்துங்க அப்படின்னு சொன்னாங்க.
அந்த ஒரு நபர் பேசிய பிறகு தான் திருப்பத்தூர்லேருந்து பேசினாங்க. அந்த ஒரு நபர் பேசிய பிறகு தான் நான் வந்து இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லணும்னு இன்றைக்கி தோணுச்சு. இல்லை அப்படின்னா நான் உங்கள்கிட்ட இப்போ பேசியிருக்கவே மாட்டேன். இப்போ நான் பேசினதுக்கு காரணமே ஒரு பத்து பேர் செய்திகளை அனுப்பி வச்சதும், திருப்பத்தூர்லேருந்து பியூட்டி பார்லர் வாணி இருக்காங்கல்ல, அவங்க நேற்று ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பயிற்சிகள் எல்லாருக்கும் தேவை அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்கும் பொழுது சரி இதுக்கான விளக்கங்கள் உங்களுக்கு கொடுப்போம், ஆர்வமுள்ள நபர்கள் ஒன்று சேரட்டும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். ஆர்வமுள்ள நபர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தீங்க அப்படின்னா மன அமைப்பு, உடல் அமைப்பு, ஆத்மா அமைப்பு அனைத்தையுமே நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். மிகச்சிறந்த ஹீலிங் பயிற்சிகளை நான் உங்களுக்கு தருகிறேன். பயிற்சிக்கு எந்தவித கட்டணமும் இல்லை. ஆர்வமும் கற்றுக்கொண்ட வித்தையை தனக்கு பயன்படும் விதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற உணர்வும் இருந்தாலே போதுமானது. உங்களுடைய வருகையும் நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை கேட்டு பயிற்சி செய்வதற்கு நேரம் கொடுத்து பயிற்சியாளராக இருந்தால் போதுமானது. இந்த பயிற்சி விலை மதிப்பில்லாதது என்றும் தெரிய வேண்டும். இதற்கான விலை மதிப்பு எவ்வளவு என்றும் தெரிய வேண்டும். ஒரு பயிற்சின்னா அதுக்கான ஒரு மதிப்பீடு இருக்கும் இல்லை. இப்போ அஞ்சு லட்சம் கொடுத்தாதான் ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் படிக்கலாம், இத்தனை கோடி இருந்தால் தான் மருத்துவ படிப்பு படிக்கலாம். ஒரு படிப்பு படிக்கிறோம், ஒரு கோர்ஸ் ஒன்று கற்றுக்குறோம் அப்படின்னா எத்தனை லட்சம் அதுக்கு செலவாகும் அப்படிங்கிற விலை மதிப்பும் தெரியணும். அதே நேரத்தில் இது விலை மதிப்பு இல்லாத கல்வி, இது விலை மதிப்பு இல்லாதது அப்படிங்கிறதுனால தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு நாம் பயிற்சி கொடுப்போம். இதுக்கு கட்டணம் எதுவும் நம்ம வாங்க வேண்டியது இல்லைங்கிற முடிவுக்கு நான் வந்தேன். கட்டணம் இல்லைங்கிற காரணத்தினாலேயே, இந்த ஒரு காரணத்தினாலேயே தினசரி ஒரு அரை மணி நேரம் தானே மீட்டிங் லிங்க் வருது இல்லை, நம்ம ஆன் பண்ணி நம்ம உக்காந்துக்குவோம் அப்படின்னு கூட்டம் அதிகமாக இருந்து அது இதை பயன்படுத்தாத நபர்களுக்கு நான் மூச்சை கொடுக்க வேண்டியதும் இல்லை. இது பயிற்சி நடத்திட்டு நான் விடுறது இல்லைல்ல, திரும்ப ஃபோன் வரும், நான் பேசுவேன், நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசுவேன், நேரில் வரும் பொழுது பயிற்சியை பற்றின விளக்கங்களை சொல்லுவேன், திரும்ப திரும்ப நான் அட்டென்ஷன் கொடுக்குறேன். ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டாலும் அது வந்து அவ்வளோ முக்கியத்துவமானதுன்னு நினச்சி ஒவ்வொருத்தருக்கும் விளக்கங்கள் சொல்கிறேன். அந்த விளக்கங்களை நீங்கள் தோசை சுட்டுக்கிட்டு கேட்குறதோ, வீட்டில் சப்பாத்தி செஞ்சுக்கிட்டு கேட்குறதோ, வேறு வேலை பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறதோ, இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது தான் அப்போ இது வேண்டியதில்லை. அரை மணி நேரம் தினசரின்னா அரை மணி நேரம் பயிற்சிக்குன்னு நேரம் ஒதுக்கணும்.
அந்த அரை மணி நேரத்தில் சொல்கிறத மறுநாள் ஃபுல்லாக அதை ட்ரைனிங்காக மாற்றணும். அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். லைஃப்பில் வந்து அதை மீண்டும் மீண்டும் செயல்படுத்தி பார்க்கணும். இதெல்லாம் செய்யும்போது தான் இது ஒரு சக்ஸஸ் நிலைமைக்கு வரும். நான் இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவும் நான் உங்களுக்கு தர்றேன், பாருங்கள்.